பிரேமலதா விஜயகாந்த் அப்படின்ற ஒரு பேருக்காக இந்த அம்மாவில இத்தனை நாள் நானும் வச்சு வேண்டி பார்த்துட்டு இருந்தேன். நான் எதுவும் பேசல. கேப்டன் மேல இருக்கிற பாசத்தினால எதுவும் பேசல. ஆனா இந்த அம்மாவோட வாய்க்கொழுப்பு பாத்தீங்களா? பொம்பளைன்ற ஒரு சென்ஸ் வேணாமா? அடுத்த இன்னொரு ஆம்பளைய பத்தி பேசும்போது இதுதான் அரசியல் நாகரிகமா? கேப்டன் இருந்தா இப்படிதான் பேசுவாரா சொல்லுங்க? வாயை காட்டி குத்தி இருப்பார் உங்களெல்லாம். ஏமா இதுதான் வந்து ஒரு மேடையில ஏறி 10 ஆம்பளைங்க பின்னாடி நிக்கிறாங்க, கை தட்டினானுங்கன்னா நீங்க என்ன வேணாலும் பேசுவீங்களா? ஒரு சென்ஸ் வேண்டாமா? ஒரு பகுத்தறிவு வேண்டாமா? அதெல்லாம் உங்களுக்கெல்லாம் அதான் கேப்டன் இருக்கிற வரைக்கும் நீங்க ஃப்ரேம்லயே இல்ல, சரிங்களா? பிரேமலதான்ற பேரு ஃப்ரேம்லயே இல்ல. கேப்டன் தான் டானா இருந்தாரு. பதவி வரி விஎஸ்பி அண்ணாக்கு இல்ல, நீங்க சொன்ன 10 ரூபாய்க்கு இல்ல, உங்களுக்கு தான் பதவி வரி. எந்த அளவுக்கு பதவி வரி, கட்சி வரினா பிரேம்ல நீங்க வரல இல்ல, அதுக்காக கட்டின புருஷனையே முடிச்சுட்டு கட்சி நடத்த வந்திருக்கீங்கல்ல, இதுக்கு பேரு தான் பதவி வரி, கட்சி வெறி, சரியா? ஆனா நீங்க எந்த கட்சி ஜெயிக்குதோ அங்க போய் கூட்டணிக்கு போலாம், போய் ஒட்டிக்கலாம், வெயிட் பண்ணுவோம். அதாவது யார் வந்து ஜெயிக்கிற மாதிரி இருக்கோ அங்க போய் அப்படியே கொஞ்சம் தூபம் போட்டு அப்படியே ஒட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பக்கமும் துண்டு விரிச்சு வச்சிட்டு இருக்கீங்க பாத்தீங்களா? அது மாதிரி இல்ல. விஎஸ்பி அண்ணா எங்க போனாலும் அங்க டானா தான் இருப்பார். ஓகேயா? அதாவது புலிக்கு வாலா இருக்கிறத விட பூனைக்கு தலையா இருப்பார். புரியுதாமா? அதான் விஎஸ்பி அண்ணா. அவர் எங்க இருந்தாலும் டான் தான். அவர் எந்த இடத்துக்கு போனாலும் மக்களோட செல்வாக்கு அவருக்கு இருக்கும். உங்களை மாதிரி எங்க போனாலும் சரி. இப்போ உங்களோட கட்சிக்கார நண்பர்கள்லாம் இருக்காங்களே, அவங்கெல்லாம் நீங்க எப்படி மேனேஜ் பண்ணி வச்சிட்டு இருக்கீங்க சொல்லுங்களேன். இப்போ நீங்க எங்க போனாலும் அப்படியே கூட்டிட்டு வர்றதுக்கு இதுக்கு பேரெல்லாம் என்ன கொள்கை கோட்பாடு அப்படின்னா என்னன்னு தெரியாதுல்ல உங்களுக்கும். புரியல உங்களோட கதை என்னன்ட்டு. அதாவது வெயிட் பண்ணுவாங்களாம், எந்த கட்சி ஜெயிக்கிற மாதிரி இருக்கு பாப்போம், கொஞ்சம் பல்ஸ் பார்த்துட்டு அந்த கட்சியில போய் கொஞ்சம் ஒட்டிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு. நான் கேட்கிறேன், இதெல்லாம் அரசியல்ல இதெல்லாம் என்ன ஒரு பிழைப்பு சொல்லுங்களேன்? அரசியல்ல இதெல்லாம் என்ன பிழைப்பு? அரசியல்ல எங்க இருந்தாலும் அங்க டானா இருக்கணும். ஒரு தொகுதினாலும் அங்க அதை மெயின்டைன் பண்ணுங்க. முடிஞ்சா போய் அங்க கொஞ்சம் இங்க கொஞ்சம் வாய வச்சிட்டு இருக்காதீங்க. செந்தில் பாலாஜி அண்ணா யூரின் தானேயா போனாரு, என்னையா தப்பு இருக்கு? நான் கேக்குறேன், என்ன தப்பு இருக்கு? உடம்பு சரியில்லைன்னா வரத்தானே செய்யும், வரதானே செய்யும். செந்தில் பாலாஜி அண்ணா உங்களை இந்த மாதிரி திருப்பி கேட்டாருன்னா கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியல. அவர் அப்படியெல்லாம் பேச மாட்டாரு, உங்களை மாதிரி கேவலமா இறங்க மாட்டாரு. ஒருவேளை ஒரு 2 வார்த்தை கேட்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், பிரேமலதா விஜயகாந்த் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு பேர் வச்சு நல்லா நிஜமா அப்படி கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியல எங்கன்னா அப்படியெல்லாம் பேசுவாருன்னு. நாகரிகம் தெரிஞ்ச மனுஷன். அரசியல்ல அவரை பார்த்தா எல்லாரும் எப்படி எப்படி இருக்காங்கன்றது தெரியும். நீங்க எல்லாம் பேசுறீங்கன்றக்காக அவரோட மதிப்பு கொஞ்சம் கூட குறைஞ்சிருனால நினைக்காதீங்க. சூரியனை பார்த்து நீங்களாம் எத்தனை பேர் குறைச்சிங்கனாலும் சூரியனுக்கு எதுவுமே ஆகாது. எங்க அண்ணன் சூரியன், உதய சூரியன், தெரிஞ்சுக்கோங்க. திமுக வேற இல்ல, செந்தில் பாலாஜி அண்ணா வேற இல்ல. துண்டை விரிச்சு வச்சிருக்கீங்கல்ல, வருவீங்கல்ல, பாத்துக்கலாம். அது வரைக்கும் கொஞ்சம் நாவடக்கம் வேணும். பெண் அப்படின்னாலே கொஞ்சம் நாவடக்கம் வேணும், கொஞ்சம் அரசியல் நாகரிகம் வேணும். இதெல்லாம் இருந்தா தான். உங்க பின்னாடி கை தட்டுறாங்க பாருங்க, உங்களுக்கு முன்னாடி உட்காந்துருக்காங்கல்ல, அவங்களாம் முகம் சுளிப்பாங்க. கை தட்டுறதுக்கு உங்க பக்கத்துல இருக்கிறவங்க என்ன வேணாலும், நீங்க என்ன பேசினாலும் கை தட்டுவாங்க. பாக்குற எல்லா மக்களும் அப்படி எல்லாம் இருக்க மாட்டாங்க, சரியா? எங்க போனாலும் கூட்டிட்டு போறீங்க பாத்தீங்களா? கொள்கையும் இல்லாம கோட்பாடும் இல்லாம மக்களுக்கு எதுவும் செய்யாம கேப்டன் இருந்த வரைக்கும் வாரி இறைச்சு வாழ்ந்தாரு மனுஷன். தெய்வமா பூமியில வாழ்ந்துட்டு போனாரு. உங்க கூட எல்லாம் வாழ முடியாம தான் சீக்கிரம் போயிட்டாரு போல. இந்த மாதிரியான பொம்பளை கிட்ட எல்லாம் வாழ முடியாதுன்னு தான் போயிட்டாரு போல. செந்தில் பாலாஜி அண்ணாவை பேசுறத நிறுத்திக்கோங்க. அதுதான் மிஸ்ஸஸ் பிரேமலதா விஜயகாந்துக்கு நல்லது. பின்னாடி இருக்கிற கேப்டனோட பேருக்காக தான் இவ்வளவு பொறுமையா இவ்வளவு மரியாதையா நானும் பேசுறேன். We Senthil Balaji team, VSP team Karur. தகவல் தொழில்நுட்ப அணி அனிதா.